நான் இந்த ஸ்கீம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் எங்க காது கேக்காது காது கேக்காதுல எதுக்கும் படிக்க வச்சிட்டு இருக்க இது இப்படிதான் அப்படிதான் வயசான காலத்துல தான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் ரொம்ப லேட்டா பிறந்தது என்னோட தப்பில அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாத்தணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலயமா நான் தினம் மாசம் மாசம் வர அந்த காசுல நூறு ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாசம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன் அந்த மிஷின்னால இப்ப எங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க கண்டிப்பா படி படின்னு சொல்றீங்க கண்டிப்பா படிக்கிறேன் நான் படிச்சு இதே மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பா காத ஆப்ரேஷன் பண்ணுவேன் அப்பா அம்மா கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன் உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன் ஓகேவா எந்த இடத்துல உங்களை எந்த விட மாட்டேன். இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன்